Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். தந்தது உன் தன்னை கொண்டதும் என் தன்னை சங்கரா ஆர்கலோ சதுரர் அந்தம் ஒன்றிலா ஆனந்தம் பெற்றேன். யாது நீ பெற்றதொன்று என்பால் சிந்தையே கோவில் கொண்ட எம் பெருமான் திருப்பெரும் துறையுறை சிவனே எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய். யான் இதற்கு இலன் ஓர் கைமாறே. நான் என்னை கொடுத்தேன், பதிலுக்கு நீ உன்னை கொடுத்தாய். சங்கரா, நம் இருவரில் யார் கெட்டிக்காரர்? உன்னிடம் இருந்து நான் அளப்பரிய ஆனந்தம் அடைந்தேன். ஆனால் என்ன கிடைத்தது உனக்கு? ஒன்று புரிந்துவிட்டது. தன்னை கொடுப்பது என்பது எளிது, அது பெரிய மதிப்பு உடையது அல்ல. ஆனால் மற்றவருடைய அன்பு விலை மதிக்க முடியாதது. கடவுளுடைய அன்போ அதை காட்டிலும் அளப்பரியது. தான் ஒன்றுமில்லை என தெரிந்து தன்னை தூக்கி இறைவனிடம் கொடுத்துவிட்டு இறைவனிடமிருந்து அவனுடைய கருணையை வாங்கிக் கொள்வது. எல்லா உயிர்களும் இறைவன் என்றால், எல்லா உயிர்களிலும் இறைவன் இருப்பான் என்றால், தன்னை எல்லோரிடமும் கொடுப்பதை விட ஆனந்தம் உலகத்தில் உண்டா? அப்படி கொடுத்தால் என்ன கிடைக்கும்? உன்னிடம் இருந்து ஆனந்தத்தை வாங்கிக் கொண்டேன், உனக்கு என்னிடம் இருந்து என்ன கிடைத்தது? மற்றவருக்கு நான் என்ன பெரிய உதவி செய்துவிட முடியும்? இறைவனுக்கு என்னால் என்ன லாபம் என்பதாக திருவாசக பாடலின் பொருள் அமைந்துள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த சிவானந்த லகரியின் 61வது பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். அங்கோலம் நிஜபீஜ சந்ததிஹி அயஸ்காந்தோபலம் சூச்சிகா சாத்வி நைஜ விபும் லதா க்ஷிதிருகம் சிந்துகு சரித்வல்லபம் பிராப்னோதீக யதா ததா பசுபதேகே பாதார விந்தத்வயம் சேதோ விருத்திருபேத்ய திஷ்டதி சதா சா பக்திரித்யுச்யதே. தொடர்வது பாடலின் பொருள். அங்கோலம் ஏரடிஞ்சல் என பெயர் பெற்ற மரத்தை நிஜ பீஜ சந்ததிகி அதனுடைய விதை வரிசைகளும், அயஸ்காந்தோபலம் இரும்பு காந்தக்கல்லை சூச்சிகா ஊசியும், நைஜ விபும் சாத்வி தன்னுடைய நாயகனை பதிவிரத்தையான ஸ்திரீயும், க்ஷிதிருகம் லதா மரத்தை கொடியும், சரித்வல்லபம் சிந்துகு சமுத்திரத்தை நதியும், யதா எவ்வாறு, இக பிராப்னோத்தி இவ்வுலகில் ஒவ்வொன்றும் நாடி அடைகின்றதோ, ததா அவ்வாறு சேத்தோ விருத்திகி மனதின் நாட்டம் பசுபதேகே பாதார விந்தத்வயம் பரமசிவனுடைய திருவடி தாமரைகள் இரண்டையும் உபேத்திய சதா திஷ்டதி அடைந்து எப்போதும் நிலை பெற்று இருந்தால் சா பக்திஹி இதி உச்யதே அதுதான் பக்தி என்று கூறப்படும். தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலில் பக்தியின் இலக்கணம் கூறப்படுகிறது. ஏரழிஞ்சல் என பெயர் பெற்ற மரத்தை அதனுடைய விதை வரிசைகளும், இரும்பு காந்தக்கல்லை ஊசியும், தன்னுடைய நாயகனை பதிவிரத்தையான பெண்ணும், மரத்தை கொடியும், சமுத்திரத்தை நதியும் எவ்வாறு இவ்வுலகில் ஒவ்வொன்றும் நாடி அடைகின்றதோ அவ்வாறே மனதின் நாட்டம் பரமசிவனுடைய திருவடி தாமரைகள் இரண்டையும் அடைந்து எப்போதும் நிலை பெற்றிருந்தால் அதுதான் பக்தி என்று கூறப்படும் என்பதாக ஆதிசங்கர பகவத்பாதர் கூறுகிறார். இந்த பக்தியானது முக்குணங்களை கடந்தது, ஆசையை மீறியது, வினாடிதோறும் வளர்வது, இடைவிடாது தொடர்புடையது, நுட்பமானது, அனுபவத்தாலேயே உணரப்படுவது. அதை அடைந்தவன் அதையே காண்கிறான், அதையே கேட்கிறான், அதையே எண்ணுகிறான் என்பதாக நாரத பக்தி சூத்திரம் கூறுகிறது. இப்பாடலில் உள்ள சிந்துகு சரித் வல்லபம் என்ற பதத்திற்கு ஆற்றில் அணை கட்டின போதிலும் அதனால் தடைபடாமல் அதை கடந்து வெள்ளம் எப்படி இடைவிடாது கடலையே நாடிச் செல்லுமோ அப்படி உலகத்தில் உள்ள தடைகளை தாண்டி மனது ஈஸ்வரனிடம் செல்ல வேண்டும். சாதாரண மனிதர்களுடைய மனம் பிரவாகமின்றி குடும்பமாகிற குட்டையில் தேங்கி விடுகிறது. ஒரு தாய்க்கு தன் குழந்தையிடமும், ஒரு பதிவிரதைக்கு தன் கணவனிடமும், ஓர் உலோபிக்கு தான் சேர்த்து வைத்த பணத்திடமும் எவ்வாறு ஆர்வம் உள்ளதோ அவை அனைத்தும் ஒன்று சேர்ந்தாற் போன்றது பக்தனுக்கு இறைவனிடம் உள்ள பிரேமை. பக்தியின் இலக்கணத்தை போற்றிப் பாடும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
அங்கோலம் நிஜ பீஜசந்ததி அங்கோலம் நிஜ பீஜசந்ததி அயஸ்காந்தோபலம் சூச்சிகா அயஸ்காந்தோபலம் சூச்சிகா சாத்வி நைஜ விபும் சாத்வி நைஜ விபும் லதாட்சிதிருகம் लताक्षितिरुहं सिन्धुः सरिद्वल्लभं सिन्धुः सरिद्वल्लभं प्राप्नोति यथा तथा पशुपते प्राप्नोति यथा तथा पशुपते पादरविन्द द्वयं पादरविन्द द्वयं चेतो वृद्धि चेतो वृद्धि रूपेद्यतिष्ठति रूपेद्यतिष्ठति सदा च भक्तिरित्युच्यते सदा च भक्तिरित्युच्यते।
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் செருத்துணை நாயனார். செருத்துணை நாயனார் சிவபெருமானுக்கு பூமாலை தொடுப்பதை தொண்டாக கொண்டவர். ஒரு நாள் கோவிலுக்கு வந்த அரசர் கழற்சிங்கரின் மனைவி சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்க வேண்டிய மலரை எடுத்து முகர்ந்து பார்த்தாள். கோபம் கொண்ட செருத்துணையார் அரசி என்றும் பாராமல் பூவை முகர்ந்து பார்த்த அவருடைய மூக்கை அரிந்து விட்டார். இரத்த வெள்ளத்தில் கதறிய மனைவியிடம் ஓடி வந்த அரசர் கழற்சிங்க நாயனாரிடம் செருத்துணையார் அஞ்சாமல் அரசியின் தவறை எடுத்து கூறினார். மனைவியின் தவறை உணர்ந்து செருத்துணையாரின் சிவபக்திக்கு தலைவணங்கி அரசர் அவரை போற்றினார். மன்னன் மனைவி என்று அறிந்தும் சிவ அபராதம் செய்த குற்றத்திற்காக சிறிதும் தயங்காமல் அவருக்கு தண்டனை அளித்த செருத்துணை நாயனார் சிவபெருமான் அருள் பெற்றார். நாமும் மிகுந்த சிரத்தையுடன் சிவனுக்கும் சிவனடியார்களுக்கும் தொண்டு செய்து சிவப்பேறு அடைவோம். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் திருவாசக பாடலையும் பொருளையும் அனுபவித்து சிவானந்த லகரியின் 61வது பாடலை இயலாகவும் இசையாகவும் கேட்டு 63 நாயன்மார்கள் வரிசையில் செருத்துணை நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.